பா.ஜ.க வடசென்னை கிழக்கு மாவட்டம் மீனவர் பிரிவு மாவட்ட தலைவர் பி. சுதாகர் தலைமையில் பா.ஜ.க மீனவர் பிரிவு ஆறாவது பெருங்கூட்டம் சென்னை திருவொற்றியூர் தனியார் திருமண மாளிகையில் நடைபெற்றது. ஆறாவது பெருங்கூட்ட சுற்றுப்பயணத்தில் பா.ஜ.க மீனவர் பிரிவு மாநில தலைவி ஷீமா வருகை தந்து பேசியதாவது: பா.ஜ.க மீனவர் பிரிவினர் நாடு முழுவதும் பா.ஜ.க மீனவர் பிரிவினர் நாடு முழுவதும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டு மீன்கறி விருந்துடன் மீனவர் தின விழாவை வெகு விமர்சையாக கொண்டாட வேண்டும் எனவும், வரும் இருபத்தொன்பதாம் தேதி கும்பகோணத்தில் நடைபெறும் மாநில பிரதிநிதி மாநாட்டில் பா.ஜ.க மீனவர் பிரிவினர் பலர் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் எனவும் மீனவர் சார்ந்த பிரச்சினை குறித்தும் சிறப்புரையாற்றினார். இதில் மாநில இணையமைப்பாளர் சாம்பையன், இணைச் செயலாளர் கமலக்கண்ணன், மாநில செயலாளர் சுந்தர பவானி மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சென்னை திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் திருக்கோவிலில் பா.ஜ.க மீனவர் பிரிவு மாநில தலைவர் சீமா சிறப்பு தரிசனம் செய்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்.